கடன் பிரச்சனைய தீர்க்கிற மகாலட்சுமி அஷ்டகம் பத்தி ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம் வாங்க. அகத்திய மகரிஷி நமக்கு கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பதிகம் இது. ஆனா இத வெறும் பாட்டுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது பெரிய கடன்களையும் முன்ஜன்ம கர்ம வினைகளையும் தீர்க்க மகாலட்சுமியோட அருளை பெற ஒரு குறிப்பிட்ட காலக்கதவு. முதலாவதா இதுல ரொம்ப முக்கியமானது நேரம். வெள்ளிக்கிழமை ராத்திரி 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் வர்ற சுக்கிர ஓரை தான் இத சொல்றதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்துல மகாலட்சுமியோட அருள் எல்லாருக்கும் பொதுவா கிடைக்கும். அதனால அப்போ வழிபடுறதுக்கு பலன் அதிகம். ரெண்டாவதா சரணாகதியோட சக்தி. அந்த அஷ்டகத்தோட ஒவ்வொரு பாட்டு கடைசியிலையும் நமோஸ்துதேன் ஒரு வார்த்தை வரும். அதுக்கு அர்த்தம் நான் முழுசா சரணடைறேன்னு. இந்த முழுமையான பணிவு தான் அம்மனோட மனச குளிர்விக்கும். காமாட்சி தீபமேத்தி பால் பாயாசம் மாதிரி வெள்ளை நிற இனிப்பு வச்சு வழிபடுறது இன்னும் விசேஷம். கடைசியா இது ஒரு தெய்வீக வாக்குறுதி. இந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கு நிச்சயம் அருள் செய்வேன்னு மகாலட்சுமி தேவியே அகத்திய மகரிஷிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம், யாருக்கு கடன் இருக்கோ அவங்களே மனமுருகி இத பாடணும். அப்போதான் முழு பலனும் கிடைக்கும். ஆக சரியான நேரம், முழுமையான சரணாகதி, உங்க சொந்த ஈடுபாடு, இது மூணும் சேர்ந்தா உங்க கடன்களை தீர்க்க அளிக்கப்பட்ட ஒரு தெய்வீக வாக்குறுதியை நீங்க நேரடியா பயன்படுத்திக்கலாம்.